காடுகள் பழங்குடி சமூகங்களின் தாயகமாகும். இந்திய மண்ணில் அலங்கார செடியாக அறிமுகப்படுத்தப்பட்ட பல செடிகளில் உன்னிச் செடி முக்கியமானதாகும். கடந்த சில ஆண்டுகளில் இந்த தாவர இனமானது வனப்பகுதியின் தரைத்தளங்களை ஆக்கிரமிக்க தொடங்கி கடுமையான மண் ஊட்டச்சத்து குறைபாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வன சுற்றுச்சூழலுக்கு பாதகமாக விளங்கும் உன்னிச் செடியை வனத்துறையின் அனுமதியோடு வேரோடு அழிக்கவும் பழங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பழங்குடியினருடன் இணைந்து செயல்படுகிறது. இதன் முதற்கட்டமாக ஹாசனூர் பழங்குடியினர் தொழிற்குழு ஒன்றினை தொடங்கியுள்ளது. எங்களின் பயணம் உன்னிச்செடியை கொண்டு நேர்த்தியான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தினமும் பயன்படுத்தக்கூடிய மரச்சாமான்களாக மாற்றுவதே புதுமையான கண்டுபிடிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் வாழ்ந்து காட்டுவோம் திட்ட குழு பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பெண்கள் மற்றும் எட்டு ஆண்களை திரட்டி ஈரோடு மாவட்டம் தாளவாடியின் ஹாசனூர் ஊராட்சியில் ஹாசனூர் பழங்குடியின தொழிற்குழுவை உருவாக்கியது. பழங்குடி கை வினைஞர்கள் உன்னிச் செடியின் தண்டுகளை கொண்டு அழகான மரப்பொருட்களை உருவாக்குகிறார்கள். இது வனப்பகுதியின் மேலுள்ள அச்சுறுத்தலை அகற்றவும் பழங்குடியினரின் நிலையான வாழ்க்கைக்கான ஆதாரமாக மாற்றுகிறது. இந்த புதுமை அழகியலுக்கு அப்பாற்பட்டது. உன்னிச்செடியின் தண்டுகளை பயன்படுத்துவதன் மூலம் அந்நிய தாவர இனங்களின் பரவலை தடுப்பது மட்டுமல்லாமல் வாழ்விட மறுசீரமைப்பிற்கும் பங்களிக்கின்றோம். வேரோடு பிடுங்கப்பட்ட உன்னிச் செடிகளை எரிப்பதினால் காற்று மாசடைகின்றது. வனப்பகுதியில் இச்செயல் ஆபத்தாக விளங்குகின்றது. வேரோடு பிடுங்கப்பட்ட உன்னிச் செடிகளை எரிப்பதால் காற்று மாசுபாடு மற்றும் பசுமையில்ல வாயுக்களின் உமிழ்வுகள் தடுக்கப்படுகின்றன. இந்த புதுமையான மர அரைக்கலன்கள் இயற்கை மற்றும் வடிவமைப்பின் ஒன்றிணைந்த சிறப்பம்சத்தை காட்டுகிறது. நேர்த்தியான நாற்காலிகள் முதல் செயல்பாட்டு மேசைகள் வரை ஒவ்வொரு பகுதியும் வடிவமைப்பிற்கு ஒரு சான்றாகும். இது மரத்தினாலான அரைக்கலன்கள் மட்டுமல்ல, இது பசுமையான எதிர்காலத்தை நோக்கி உருமாறும் வாழ்க்கை முறை.